நம்ம பாட்டிங்களோட வேலையை பியூட்டி ஆக்குறதுக்கு தான் இந்த மிஷின். நம்ம ஊர் சைடுல பாட்டிங்க சீமா ரெடி பண்றதை வந்து பார்த்திருப்போம். ஒரு சீமா ரெடி பண்றதுக்கே அவங்க அவ்வளோ டைம் எடுத்துப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட மட்டும் இந்த அழகான மிஷின் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பாட்டுக்கு சரு சரு சருன்னு சொல்லிட்டு எத்தனை சீமார் வேணா ரெடி பண்ணுவாங்க. இப்ப இந்த மிஷினுக்குள்ள இந்த தென்னை ஓலையை நம்ம வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், இது கரெக்டா ஓலை தனியா குச்சி தனியான்னு சொல்லிட்டு அழகா பிரிச்சு கொடுத்துருங்க. இந்த மிஷினை வச்சு நம்ம ஒரு மணி நேரத்துல 9 கட்டு சீமார் வரைக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணலாம். இப்ப அந்த கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நாள் இந்த மிஷின் நம்ம ஓட்டினோம் அப்படின்னா சராசரியா 2500 ரூபாயில இருந்து 3000 ரூபாய் வரைக்கும் நம்ம ஈஸியா சம்பாதிக்கலாங்க. இப்ப இந்த மிஷினோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இதை நம்ம சிங்கிள் ஃபேஸ்லயே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம இந்த மிஷினை நம்ம நாள் ஃபுல்லா ஓட்டினா கூட வெறும் 2 யூனிட் தான் வந்து கரண்ட் செலவாகும். பாருங்க எவ்வளவு மிஷின்ஸ் இருக்குன்னு சொல்லி. இது எல்லாமே சீமார் தயாரிக்கிற மிஷின்ஸ் தான். இப்ப இந்த மிஷினை பத்தி ஃபுல் டீடைல்ஸை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே உள்ள நம்பரை Contact பண்ணி கோயம்புத்தூர் சிங்காநல்லூர்ல உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயா இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட இருந்து இந்த மிஷினை நீங்க வாங்கிக்கலாம்.